இப்போ நம்ம மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். எப்பயுமே சிக்கு மட்டனுக்கு வந்து நல்ல எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தாராளமாக நல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ அரை கிலோ கறியில் செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தாளிப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம், அதை இப்போ நம்ம போட போகிறோம். கொஞ்சம் போட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது, இனிப்பு ஆயிரும். அதனால் கொஞ்சம் மட்டும் ஆனியன், கொஞ்சம் கருவேப்பிலை, இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் கறி மசால் கொஞ்சம் எண்ணெயில் போட்டுக்குவோம். எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள். அது எண்ணெயில் கருகிடக்கூடாது, சும்மா அப்படி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மட்டன் அரை கிலோ வேக வச்சு வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு போட்டு தான் கறியை நாங்கள் வேக வச்சுருக்குறோம். இப்போ இது இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு வெங்காயம் போட்டு அரைச்சி, அப்புறம் ஒரு கொஞ்சம் தக்காளி போட்டு அரைச்சி இதில் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா அஞ்சு விசில் விட்டுருக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் போட்டு நம்ம வேக விடுவோம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் நல்லா வேகணும். இந்த தண்ணி பூரா இஞ்சிடணும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் போட்டோம் பாருங்கள், அந்த வெங்காயமே தெரியாது, பூரா இதில் மிங்கிள் ஆயிரும், அப்படியே மசாலாவாக மாறிடும். பூரா வெங்காயம் கரைஞ்சிரும் அப்படியே. இப்போ நல்லா இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இந்த தண்ணி பூரா வற்றணும், கொஞ்சம் வற்றட்டும். நம்ம கொஞ்சம் இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா இதாகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், இல்லை அந்த வெங்காயமே தெரியல பாருங்கள், கறி மட்டும்தான் இருக்குது பாருங்கள். வெங்காயமே காணாம பாருங்கள், கறி மட்டும்தான் இருக்குது பாருங்க. இன்னும் வந்து சுருளும். இப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இல்லை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ட்ரை ஆக்கணும். எதுவுமே தெரியல பாருங்க. பார்த்தீங்கன்னா இதை எதுக்கு வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து எண்ணெய் சுக்கா அப்படின்னாலே பயங்கர ஃபேமஸ் மதுரையில். அதில் வந்து இன்னமும் வெறும் மிளகாப்பொடி மட்டும் போட்டு செஞ்சால் இன்னும் செமையாக இருக்கும். இது நம்ம வந்து பாரம்பரிய முறைப்படி அந்த ஜீரகம், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம கறி மசால் அது மாதிரி போட்டு வச்சுருக்குறோம். அப்போ இதுக்கு வந்து தோசைக்கு இந்த கறி தோசைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்திங்கன்னா இதை தான் உள்ளே வச்சு அப்படி கொஞ்சோண்டு அது மேலே குழம்பு, முட்டை, ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இதை வச்சு செஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் வச்சு இதை பிள்ளைங்களுக்கு அப்படியே சுற்றி கொடுத்தா செமையாக இருக்கும். இன்னும் இப்படியே வச்சுக்கலாம். இதில் சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க. யாராவது இதில் போட்டு பிசைஞ்சு அம்மா பிசைஞ்சு அப்படி ஊட்டி விட்டாங்கன்னா நல்லா ஒரு மூணு நாலு கரண்டி சாதம் கூட சாப்பிடுவாங்க. ஒரு கரண்டி சாதம் சாப்பிட்றவங்க நாலு கரண்டி சாப்பிட்லாம். ஊட்டி மட்டும் விட்டால் நல்லா சாப்பிட்டுக்கலாம். அப்படியே மாறுது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. பூரா எண்ணெயை பூரா இதாயிடுச்சு. இந்த பூரா எண்ணெயை பூரா வெளியேற்றும்.
இப்போ மொதல் எண்ணெயை பூரா குடிச்சிச்சு. இப்போ எண்ணெய் பூரா வெளியேற்ற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த எண்ணெயோடு இந்த கறியை போட்டு சோத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா லெவலே வேறு. நல்லா ஒரு சொட்டி சாதம் கூட சாப்பிட்லாம். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டு போடுவாங்க. ஓரளவுக்கு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம இறக்கிடலாம். மட்டன் மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக எண்ணெய் வெளியே வந்துருச்சா? அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி உங்களுக்கு காமிக்கிறோம். எண்ணெய் சுக்கா ரெடி. அருமையான எண்ணெய் சுக்கா. நீங்கள் மொத்தத்துக்கு ஒரு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும், செமையாக பண்ணிடலாம். ரெடி. இது மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்குது. நல்லா செஞ்சு பாருங்கள். மொத்தத்துக்கு ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.